ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒரு முக்கியமான செய்தியை கூற கால் கடுக்க நிற்கிறேன் இந்த சாயப்பா. அதில் ஒரு விஷயம் உள்ளது. நான் சொல்வதை சட்டென கேள் என் செல்லமே. எல்லா இடங்களிலும் உன்னை துரதிருஷ்டம் துரத்துகின்றது என்றுதானே நீ நினைக்கின்றாய்? அது முற்றிலும் தவறான எண்ணமாகும். உன்னை விதியும் ஆசைகளும் இக்கட்டான சூழ்நிலையில் நீ எடுத்த முடிவுகளும் இந்த நிலைக்கு உன்னை இழுத்து சென்று விட்டன. கவலை வேண்டாம், எல்லாம் முடிவுறும் நேரம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு செயல்படு. எப்போது என்ன நடக்குமோ என்கிற பயம் உன்னை சூழ்ந்திருக்கும் வரை உன்னால் நிதானமாக யோசித்து எந்த ஒரு காரியத்திலும் முழுமையாக ஈடுபட முடியாது அல்லது செயல்பட முடியாது. ஆகவே இந்த சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? உன் மனதை ஒரு நிலைப்படுத்து, மனதை ஒரு நிலைப்படுத்து. மனதில் அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது சிறப்பாக அமையாது. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று ஒருபோதும் வருந்தாதே. உன் கண்ணீரை ஒருபோதும் வீணாக்காதே. உன் தேவை வலிமை புரியாதவர்களுக்காக நீ ஒருபோதும் வருத்தப்படுவதால் உன் மதிப்பு அவர்களுக்கு தெரிவதில்லை. நீ அவர்களை பற்றியே யோசித்து மனம் சோர்வு அடைந்து உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறிச் செல்வதில் சற்று தாமதமாகிறது. ஆகவே அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகியே இரு. உன்னை அவர்கள் தேடி உணர்ந்து வரும்போது மட்டும் உதவி செய். மன அமைதி இழந்து இருக்கும் உன் மனநிலை மாறும். எதிர்பாராத அற்புதம் நிச்சயமாக நடக்கும். நிச்சயம் அந்த நேரத்தில் ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்து இந்த சாயப்பாவிடம் நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். உன் மனதை அழுத்தும் பிரச்சனைகளை தீர்க்க நான் அதிவேகமாக வேலை பார்த்து கொண்டுள்ளேன். உன் பிரச்சனைகள் எல்லாம் பொடி பொடியாக எல்லாம் காணாமல் போகப் போகிறது. உன்னுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் உன் சாயப்பா நிச்சயமாக நிறைவேற்றுவேன். நீ எது கிடைத்தால் மன நிம்மதி பெறுவாய் என்று எனக்கு தெரியாதா? நீ எப்படியோ போ என்று நான் விட்டுவிடச் சொல்ல மாட்டேன். என் நெற்றியை தொட்டுப்பார். அந்த ஸ்பரிசத்தில் உன் நம்பிக்கை பல மடங்கு அதிகரித்து அதிகரித்து விட்டது போல் நிச்சயமாக உணர்வாய்.
ஆகவே நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய் என்றுதான். நிச்சயமாக அது உன் முன்னின்று உன் திருமணத்தை நிச்சயமாக இந்த சாயப்பா நடத்தி வைப்பேன். உண்மையாக இரு. உண்மையான அன்பு ஒருபோதும் தோற்பதில்லை. உண்மையான அன்பிற்கு வேறு எதுவும் தேவையும் இல்லை. உண்மையான உன் அன்பை தவிர உனக்கு உங்கள் இருவருக்கும் அன்பு உண்மையானதாக இருந்தால் உங்கள் இருவரையும் யாராலும் பிரிக்கவே முடியாது. நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். ஒரு சிறந்த வாழ்க்கை துணை என்பது ஒருவரின் வெற்றிக்கு முன்னால் ஒருவர் இருப்பதே. ஆகவே எந்த கவலையும் வேண்டாம் என் செல்ல பிள்ளையே. உனக்கு வாழ்க்கை சீரும் சிறப்புமாக நல்லதுருமாகத்தான் இருப்பாய். உனக்கு பின்னால் உனக்கு துணையாக உன் சாயப்பார் இருக்கிறார் என்பதை மறந்து விடாதே. நீ நிச்சயம் நினைத்தது போல் நீ கேட்டதை நிச்சயமாக தருவேன். அதை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாக இரு. நீ அடையப் போகும் அந்த வெற்றி இன்று வரை ஏன் தாமதமாகிறது என்று சில நேரங்களில் என்னிடமே கேட்கிறாய். சாயப்பா, நான் தொடர்ந்து தோல்விகளே கண்டு வந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு வெற்றி என்பதே கிடையாதா என்றுதான். தாமதம் கூட ஒரு நேரத்திற்கு நல்லதுதான். உனக்கு தாமதமாகும் அதே வேளை உனக்கு மிகப்பெரிய வெற்றி காத்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடாதே. நீ நினைத்ததெல்லாம் கிடைக்குமா கிடைக்காதா என்று நினைப்பதை முதலில் நிறுத்திவிடு. ஏனென்றால் உனக்கு அது நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கு உன் சாயப்பா தரும் ஆசீர்வாதமே அதுதான். நீ ஒரு தனி மனிதன் இல்லை. உனக்கு பின்னால் உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. நிச்சயம் நீ கேட்டதையெல்லாம் நான் தருவேன். உனக்காகவே, உன்னை உன் குடும்பத்தை காப்பதற்காகவே இந்த சாயப்பா உன்னிடம் தேடி வந்திருக்கிறேன். பிறகு பார், உனக்கான பெரும் மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. நீ என்மேல் காட்டும் உண்மையான அன்பிற்கும் பக்திக்கும் உன்னை நான் உயிருக்குயிராய் காக்கின்றேன். உன்னிடம் இல்லாததை பற்றியும் உனக்கு கிடைக்காததை பற்றியும் நீ நினைத்து வருத்தப்படக்கூடாது. ஏனென்றால் அனைத்து திறமைகளும் உனக்குள் தான் இருக்கிறது. நம்பினால் எதுவும் சாத்தியமாகும். கரையாததும் கரையும். இதுவரை நடந்ததெல்லாம் ஒரு கனவாக நினைத்து மறந்துவிடு. உனக்கு தேவையான கல்வியாக இருந்தாலும் சரி, அது செல்வமாக இருந்தாலும் சரி, நல்ல வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் நிச்சயமாக ஆசீர்வதித்து உனக்கு தருவேன். மகிழ்ச்சியாக கேள். உன்னை யாராவது தலைகுனிய வைத்தால் தலைகுனியாமல் நிமிர்ந்து நில். உன்னை யாராவது புகழ்ந்தோ சிறப்பித்தோ பேசினால் அங்கு தன்னடக்கத்தோடு இரு.
அப்போது உனக்கு மேலும் வெற்றி, வெற்றி மேல் வெற்றி தேடி வரும். அதே நேரத்தில் உன்னை யாராவது விமர்சித்தால் அவர்களிடம் மௌனமாக இருந்துவிடு. ஏனென்றால் அவர்களுக்கு தெரியாது உனக்கு பின்னால் உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என்று. அவர்களுடைய விமர்சனத்திற்கு சரியான பதிலை உன் சாயப்பா நான் அளித்து விடுவேன். ஆகவே உன்னை யாராவது அன்பு செய்தால் அவர்களிடம் உன் தூய்மையான அன்பை வெளிப்படுத்த செலுத்து. பழி சொன்ன யாருக்கும் உன் வாழ்க்கைக்கு வழி சொல்ல தெரியாது. பழி சொன்ன யாருக்கும் உன் வாழ்க்கைக்கு வழி சொல்ல தெரியாது என் செல்லமே. அதனால் அவங்க சொல்றதையெல்லாம் நீ பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இதுவரைக்கும் உனக்கு கிடைத்த கெட்ட பெயரையும் துன்பத்தையும் அவமானத்தையும் இப்பொழுது நான் சரி செய்து உனக்கான சிறப்பான வாழ்வையும் செல்வத்தையும் சந்தோஷத்தையும் நிம்மதியான வாழ்க்கையையும் தரப்போகிறேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. ஆம் செல்லமே, என் எப்படிப்பட்ட சிக்கலிலிருந்து உன்னை வெளியே கொண்டு வந்து விட்டேன் தெரியுமா? பயம், கவலை, விரக்தி இவையெல்லாம் உன்னை ஆக்கிரமித்துக் கொள்ளாமல் பார்த்துக்கொள். ஏனென்றால் இது என்றைக்குமே உன் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும். அதே நேரத்தில் தோல்வி ஏற்படுகிறது என்று கவலைப்படாதே. நிச்சயம் அவற்றிலிருந்து வெற்றி பெறுவாய். நீ உன் லட்சியத்தில் கவனமாக தொடர்ந்து முன்னேறிக்கொண்டே இரு. உன் கடமையில் கண்ணும் கருத்துமாக தொடர்ந்து செய். பிரச்சனையில் சிக்கிக்கொள்ளாமல் வழிவகுக்க முயற்சி எடு. சற்று விழிப்புணர்ச்சியோடு மட்டும் இருந்தால் போதும். மற்றதை நான் பார்த்துக்கொள்கிறேன். உன் சாயப்பா நான் பார்த்துக்கொள்கிறேன். ஆகவே உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டியதை நான் பார்த்துக்கொள்கிறேன். எல்லாம் செல்லமே, எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நல்லவே தான் நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். அதே நேரத்தில் உனக்கு எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். கவலைப்படாதே. நீ செய்த அத்தனை புண்ணியங்களும் தானங்களும் தர்மங்களும் உன் தலைகாக்க ஓடோடி வரும். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.